T M C Goat and Sheep Distribution Centre Chennai. புதுசாக பண்ண வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு வரக்கூடிய பெரும்பாலான என்கொயரிஸில் அவங்க கேட்குற கேள்விகளுக்கான பதிலாக நான் இந்த வீடியோவை பண்ணணும்னு இருக்கேன். எங்களுக்கு இந்த தொழிலில் முன் அனுபவம் கிடையாது, ஆனால் இந்த தொழில் நான் பண்ணலாமா, இது முடியுமா அப்படின்னு சொல்லி ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஏஜ்டு அதாவது ஐம்பது வயசு அறுபது வயசுல இருக்கவங்க கூட நிறையா பேர் இதில் ஆசைப்பட்டு இந்த தொழிலில் நாங்கள் பண்ண முடியுமா, பண்ணலாமா, இது ஈஸியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கேட்குற நிறைய கேள்விகளை இங்கே கேள்வியாகவும் கேட்டு அதுக்கான பதிலையும் நான் இங்கே விளக்கமாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். முதல் கேள்வி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே, எங்களுக்கு இந்த தொழிலில் முன் அனுபவம் கிடையாது, இந்த தொழிலை நான் பண்ண முடியுமா, செஞ்சால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து எந்த தொழிலுக்குமே ஒரு முன் அனுபவம் இல்லை அப்படின்னா அந்த தொழிலை நம்ம ரொம்ப சின்ன அளவில் ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் அட்வைசபிள். ஏன்னா அதில் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் நீங்கள் தவிர்த்துக்க முடியும். இப்போ வந்து ஒரு ஒரு பண்ணையை வந்து பண்ண போகிறேன் அப்படின்னா எடுத்த உடனே நூறு ஆடு இரநூறு ஆடு அந்த மாதிரி பண்ணுற ஒரு எண்ணம் இல்லாமல் நீங்கள் ஒரு சின்ன அளவில் ஒரு பத்து ஆடு இருபத்தஞ்சு ஆடு அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் ஒரு சரியான நம்பர்ஸ். ஏன்னா அந்த பத்து சின்ன நம்பரில் இருக்கப்ப தான் வந்து உங்களுக்கு எல்லா ஆட்டுக்கும் உங்களை எல்லா ஆட்டு மேலேயும் உங்களால் கவனம் செலுத்தி பார்க்க முடியும். அந்த ஆடுக நோயோடு இருக்கா, சாப்பிடுதா சாப்பிடலையா, அதோட வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே கண்காணிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த சின்ன நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த தொழிலை நம்ம புதுசாக பண்ணுறோம். படிப்படியாக வந்து இந்த நம்பர்ஸை அதிகப்படுத்தினா உங்களுக்கு அந்த கூட்டத்தில் எல்லா ஆடும் நல்லா இருக்கா, எது சோர்வாக இருக்குது, எது நல்லா சாப்பிட்ருக்கு, எது நோயோடு இருக்குது அப்படின்னு சொல்லி பழக பழக உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த தொழிலை எனக்கு அனுபவமே இல்லை, நான் புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க எப்பயுமே ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் ஆஃப் கோட்ஸ்லேருந்து ஆரம்பிங்க. பத்து ஆடு, இருபது ஆடு, இருபத்தஞ்சு ஆடு, அதிகபட்சம் இருபத்தஞ்சு ஆடு, அதுக்கு மேலே செய்யாதீங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், எடுத்த உடனே ஒரு பெரிய முதலீடு செஞ்சு ஒரு பண்ணையை உருவாக்கி ஷெட்டு போட்டு இந்த மாதிரி வேலைகளை பண்ண வேண்டாம். அதை வந்து ஒரு ஒரு ஆறு மாதம் தள்ளி போடுங்க. ஒரு ரெண்டு பேட்ச், அதாவது வந்து மூணு மாதம் மூணு மாதம் வளர்த்து வெளியே அனுப்புகிற மாதிரி ஒரு பேட்சுக்கு மூணு மாதம், அதாவது தொண்ணூறுலேருந்து நூறு நாள் நம்ம வளர்க்குறோம் விற்கிறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சு ரெண்டு பேட்ச் கோட்ஸை வந்து நீங்கள் வளர்த்து பழகுங்க. இருபத்தஞ்சு ஆடு ஒரு மூணு மாதம் வளர்க்குறோம், அடுத்து ஒரு இருபத்தஞ்சு ஆடு கொண்டு வரோம், மூணு மாதம் வளர்க்குறோம். அப்போ இதில் உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம், ஆடுகளை எப்படி வாங்குகிறோம், அதில் தீவன மேலாண்மை என்ன மாதிரி பண்ணுறோம், நோய் மேலாண்மை என்ன பண்ணியிருக்கோம், எப்படி விற்கிறோம், நமக்கு லாபகரமாக இருக்கா, என்ன விலைக்கு நம்மளால் விற்றா லாபகரமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ப- கற்றுக்கிற முடியும். அப்போ இந்த ரெண்டு பேட்ச் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஷெட்டு போடலாமா, பரண் அமைக்கலாமா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே அப்புறமா தீர்மானிங்க. அப்போ ஒரு சின்ன இடத்துல ஒரு உங்களுக்கு உங்களுக்கு சொந்தமான இடமாவோ இல்லை ஒரு வாடகைனா ஒரு சின்ன வாடகையில் இருக்க ஒரு இடத்த வாங்கி ஒரு ஆறு மாதம் இந்த தொழிலை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய முதலீடு அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராகுங்க. ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆடு வளர்க்கலாம்? அதாவது நிறைய பேருக்கு வந்து செம்மறி ஆடு தனி வெள்ளாடு தனிங்கிறது தெரியாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து செம்மறி ஆடை வளர்க்கலாமா வெள்ளாடு வளர்க்கலாமா, எதை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கும். வெள்ளாடு வந்து இம்யூனிட்டி லெவல், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்த மட்டுக்கும் வெள்ளாடு வந்து ஜாஸ்தி, செம்மறி ஆடு கொஞ்சம் கம்மி. இதுதான் வந்து எல்லா பண்ணையாளர்களும் சொல்கிறது. பட் இருந்தாலும் நிறைய பண்ணைகள்ல செம்மறி ஆடு தான் வச்சிருப்பாங்க. எதனால செம்மறி ஆடு வச்சிருக்காங்க அப்படின்னா, செம்மறி ஆடுகளை ஒரு கூட்டத்தை உங்களால ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும், மேனேஜ் பண்ண முடியும். அதே இது வெள்ளாடுகளா இருந்ததுன்னா அதை வந்து நீங்க மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப சேட்டையா இருக்கும். அதாவது வந்து பிளேஃபுல்னு சொல்லுவாங்க, ரொம்ப விளையாட்டு தன்மையா இருக்கும். அது கை காலெல்லாம் தூக்கி தெத்துக்கால் போட்டு சாப்பிடும், இங்கேருந்து அங்கே தவ்வும், குதிக்கும், ஏறும், எல்லாமே பண்ணும். ஆனால் செம்மறி ஆடுகள் அந்த மாதிரி எந்த ஒரு சேட்டையும் பண்ணாது. மொத்தமாக அப்படியே தரையிலே மேய்ஞ்சிட்டு அப்படியே சுத்தம் மொத்தமாக நின்றுக்கிறோம். அதை வந்து மேனேஜ் பண்ணுறது, அதாவது ஒரு கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது உங்களுக்கு ஈஸி. அப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் செம்மறி ஆடுகளே சூஸ் பண்ணலாம். நாலாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன தீவனம் போடுறதுங்க, இதை எப்படி வளர்க்குறது, இது என்னட்ட இடம் இருக்குது, நான் கொஞ்சம் புல் வச்சு இது பண்ணிக்கலாமா, இல்லை நாங்கள் ஆடு போடணும்னு இருக்க இடத்துக்கு பக்கத்தில் பெரிய ஓப்பன் இடம் இருக்குது, அந்த இடத்துல மேய்ச்சிக்கலாமா அப்படின்னா, ஆடுகள் வந்து இயற்கையாக மேய்ச்சல் முறையில் வளர்ற ஒரு ஜீவராசி தான். ஆனால் மேய்ச்சல் முறையில் மட்டுமே கொண்டு போகிறப்ப வெறும் அதுகளுக்கு புல் மட்டும்தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புல், பச்சை செடி ஏதோ ஒன்று இதுதான் கிடைக்கும். அதில் வந்து நமக்கு வெறும் ஃபைபர் கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும். அப்போ ஒரு ஆட்டுக்கு தேவையான புரதம், ஃபைபர் கண்டென்ட், இது கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா அப்போ நம்ம எல்லா விதமான தீவனத்தையும் அந்த ஆடுகளுக்கு நம்ம கொடுக்கணும். அப்போ இதை என்ன பண்ணணும், ஒன்று சரி ஓகே என்கிட்ட இடம் இருக்குது, நான் வந்து இந்த புல், வேலி மசாலு, குதிரை மசாலு, அப்புறமா வந்து மல்பெரி இந்த மாதிரி எல்லாமே போடுறோம், அது வச்சுக்கிறோம், ஓகே. ப்ளஸ் வந்து அடர் தீவனங்கள். அடர் தீவனம்னா இந்த கடலை போட்டு புண்ணாக்கு, இது சோளம், இது எல்லாமே சேர்ந்த மாதிரி அந்த தீவனங்கள் கிடைக்கும். அப்போ நீங்கள் அதையும் வாங்கி இதில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த தீவனத்தை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பண்ணையாளர்கள் ரொம்பவே தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. என்ன தீவனத்தில் பெட்டர் ரிசல்ட் இருக்குது, நல்ல ரிசல்ட் இருக்குது, எந்த தீவனம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் நானும் பார்க்குறேன். நிறைய பண்ணையாளர்கள் ரொம்ப டீட்டெயிலாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே தான் நான் சொல்கிறேன். அப்போ வந்து தீவன முறை என்ன மாதிரி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கோங்க. அந்த தீவனத்தை தயார் நிலையில வச்சுக்கிட்டு ஆடுகளை வாங்குங்க. ஆடுகளை வாங்கினதுக்கு அப்புறமா வந்து தீவனத்துக்கு தேடல உங்களோட தேடலை ஆரம்பிக்காதீங்க. தீவனத்தை தயார் நிலையில வச்சுக்கிட்டு அப்புறமா ஆடுகளை வாங்க ஆரம்பிங்க. சரிங்க, ஆடுகளை வந்து வாங்கி வளர்க்குறோம். ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன். இந்த தொழிலை வந்து ஒரு சைட் பிஸ்னஸாக, அதாவது ஒரு துணை தொழிலாக வந்து நான் ஆரம்பித்து இந்த தொழிலை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். அப்போ வந்து ஊரில் எங்கள் அப்பா அம்மா வந்து பா பா பார்த்துக்குவாங்க. இல்லை நான் பண்ணைக்கு ஆள் போட்டிருக்கேன் அப்படின்னா அப்படி நம்பி இந்த தொழிலை ஆரம்பிக்கலாமான்னா இது கட்டாயமாக முடியாதுங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம ஒரு உயிர் பொருளில் டீல் பண்ணுறோம், லைவ் ஸ்டாக்கு. அப்போ லைவ் ஸ்டாக்குங்கிறப்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக இந்த பொருள்களை நம்ம ஒன்று ஒன்றையும் பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு துணி கடை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு ஒரு கிராசரி ஸ்டோர் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கணக்கே வேறு. அது வந்து சாயங்காலம் கணக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி வியாபாரம் எவ்வளோ ஓடுச்சு, ஸ்டாக் பேலன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு பார்த்துக்கலாம். ஆனால் இந்த லைஃப் ஸ்டாக்கை பொறுத்த மட்டுக்கும் அதான் சொல்லுவேன், காலையில் திறந்து விட்றப்பையும் சரி, நைட்டு அடைக்கிறப்பையும் சரி, எல்லாமே எப்படி இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கான்னு சொல்லி ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த பொறுப்பை இன்னொரு ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க சரியாக பார்த்துக்கல அப்படிங்கிற சொல்கிற வந்து இது சரி வராது. அப்போ இந்த தொழிலை பண்ணணும்னு நினைக்கிற நம்ம இதுக்குள்ளே முழு நேரமாக நம்ம இறங்கணும். இந்த ஆறு மாதம் பீரியட் ரெண்டு பேட்ச் வளர்க்கணும்னு சொன்னோன்னே இதுவே நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்கை, இந்த ஆடுகளை பற்றி, இந்த ஆட்டு வளர்ப்பை பற்றின நம்மளோட புரிதலை அதிகப்படுத்துறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். அப்போ நம்ம இதை வெளியேந்து பண்ண முடியாது, கட்டாயமாக அந்த தொழிலுக்குள்ளே நம்ம இருக்கணும். ஆறாவது, எங்கே வாங்கலாம், வாங்குறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா? வாங்குறதுக்கு நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க வியாபாரிகள், சந்தையில் இருக்கவங்க, இல்லை வீடுகளில் வளர்க்குறவங்க, அவங்களோட ஹெல்ப்லேயே நீங்கள் போய் வாங்கலாம் தாராளமாக. அவங்களுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா ஆடுல கூட முன்ன பின்ன இருந்ததுனாலும் இந்த பழகுற ஒரு பீரியடுக்கு வந்து நீங்கள் அந்த ஆடுகள் நல்ல ஆரோக்கியமான ஆடாக இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்து வாங்கினா போதும். அது ஒரு ஐநூறுரூவா கூட வாங்கிட்டோம், ஆயிரம் ரூபா கூட வாங்கிட்டோங்கிறது நீங்கள் முதல் எடுத்தோடனே அதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அதாவது அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதை படிப்படியாக போக போக நீங்கள் எப்படி சரி செஞ்சுக்கலாம்னு சொல்லி உங்களுக்கே வந்து ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் எடுத்தோடனே உங்களுக்கு அருகாமையில் இருக்க சந்தையிலேயோ இல்லை ஊர்கள்லையோ இல்லை ஒரு பண்ணையிலேருந்தோ நீங்கள் ஆடுகளை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஒன்று. ஏழாவது கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேங்க நான் ஆடு எடுத்துட்டேன், வளர்த்துட்டேன், எப்படி விற்கிறது அப்படின்னா, இந்த விற்பனைக்கான ஆப்ஷனாக நம்ம பார்க்கறது ஒன்று இறைச்சி கடைக்காரவங்க, அதாவது நம்ம கறிக்கடைங்களுக்கு ஆடுகளை சப்ளை பண்ணணும், இல்லை சந்தையில் கொண்டு போய் விற்கணும், இல்லை இந்த வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை வாங்குற மாதிரியான ஆளுங்கள் யார் யாருன்னா இந்த பக்ரீத்துக்கு வாங்குறவங்க, தீபாவளிக்கு வாங்குறவங்க, நோன்புக்கு வாங்குறவங்க, கடா வெட்டு, கோயில் விசேஷம் இந்த மாதிரி வாங்குறவங்க இருப்பாங்க. அவங்க இப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம பண்ண வச்சிருக்கோம், இந்த இடத்துல ஆடு கிடைக்குதுன்னு தெரிஞ்சுதான் வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ அவங்கள நம்ம எடுத்தோடனே டார்கெட் பண்ண முடியாது. ஒன்று, நீங்கள் சந்தைக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு வியாபாரியோட துணையோட நீங்கள் வந்து இந்த ஆடுகளை விற்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த ஆடுகள் ஒரு ஒரு ஆறு மாதம் பீரியடு, அதாவது மூணு மாதம் குட்டியை வாங்குறோம், மூணு மாதம் வளர்த்து முடித்தோம், ஒரு ஆறு மாசத்துல நல்ல ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோ சைஸ் வந்துருச்சு ஆடுங்க. இப்போ நான் விற்கணும் அப்படிங்கிறத நீங்கள் அருகாமையில் இருக்க கடைக்காரவங்களுக்கு முதல் இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து என்னங்க நம்மகிட்ட ஆடுங்க இருக்குது, குட்டிங்க இந்த சைஸில் இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க, இந்த விலையில என்னால் தர முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லி விற்க பார்க்கலாம். எடுத்த உடனே தூர தொலைவில் இருக்க, அதாவது டிஎம்சி மாதிரி ஒரு கம்பெனிஸ்க்கு வந்து நீங்கள் சப்ளை பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வளர்க்குறோம் உங்ககிட்டே விற்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சி கட்டாயமாக எங்ககிட்ட விற்கலாம், கட்டாயமாக நாங்கள் வாங்கிப்போம். ஆனால் எடுத்தோடனே இருபத்தஞ்சு ஆடு முப்பது ஆடுக்கு நீங்கள் ஒரு மதுரையோ தென்காசிலேயோ இல்லை கன்னியாகுமரியிலோ எங்கேயோ வளர்ப்பீங்க. நீங்கள் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து விற்க தேவையில்லை. நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட முதல் விற்று பழகுங்க. அதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு கட் ஆகும். நீங்கள் அங்கேருந்து சென்னை கொண்டு வர்றதை விட நீங்கள் அங்கே லோக்கல்லே விற்கிறப்ப உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் கட் ஆகும். அந்த பெனிஃபிட்டை, அந்த லாபத்தை, அந்த இரநூத்தம்பது ரூபா டிரான்ஸ்போர்ட் கம்மியாகிற விஷயத்த உங்ககிட்ட வாங்குறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, அந்த அந்த லாபத்தை அவங்களுக்கு பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட மறுபடியும் ஆடு வாங்குறதுக்கான ஆர்வமும் இன்ட்ரெஸ்ட்டும் காட்டுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன விலைக்கு விற்கிறது, இந்த விலை நிர்ணயம் வந்து நிறைய பண்ணையாளர்கள் வந்து தோல்வி அடைய வைக்கிறதுல ஒரு முக்கிய பங்காக இருக்குது. என்ன அப்படின்னா, கிலோ முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியும், முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்க முடியும், இல்லை நானூறு ரூபாய்க்கு தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு எப்போ தெரிய வருது அப்படின்னா, அதாவது புதுசாக வளர்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், எப்போ தெரிய வரும் அப்படின்னா, ஆடுகளை வாங்கிடுறோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம், அந்த ஆடுகளை வந்து ஒரு தொண்ணூறு நாள் வளர்க்குறோம், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அதோட தீவன செலவாகுது, ஒரு ஐநூறுரூவா அதோட மருத்துவ செலவாகுது, அப்போ ரெண்டாயிரம் ரூபா, அப்போ ஐயாயிரம் ப்ளஸ் ஏழாயிரம், நம்ம ஒரு ஒரு ஐநூறுரூபாயோ இல்லை ஒரு ஆயிரம் ரூபாயோ லாபம் வச்சு நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறப்ப எட்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் அந்த ஆடை விற்கணும் அப்படின்னா, அந்த ஆடு வந்து ஒரு ஒரு இருபது கிலோ இருக்குது இல்லை இருபத்தஞ்சு கிலோ இருக்குது அப்படின்னா உயிர் எடைக்கு என்ன விலையில விற்றா நமக்கு அந்த ஐநூறுரூவா லாபம் ஒரு ஆட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கு பண்ணுங்க. முதல் எடுத்தோடனே முடிஞ்ச அளவுக்கு லாபத்தை கம்மியாக இருக்க மாதிரி நீங்கள் இந்த வியாபாரத்தை பண்ணுங்க. முதல் எடுத்தோடனே ஒரு ஆட்டுக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா லாபம் வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வியாபாரமே வால்யூம் பிஸ்னஸ் தான். அதாவது வந்து அதிகமான நம்பர்ஸை செஞ்சு ல கம்மியான லாபத்தில் தான் இதை பண்ணணும்னு நினைக்கணுமே தவிர்த்து ஒன்று ரெண்டு விற்றாலே எனக்கு ஆயிரக்கணக்கில் லாபம் வரணுன்ற நினைப்பு நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் இப்போ ஒரு இறைச்சி கடைக்காரருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் உங்கள் பக்கத்தில் இருக்க கடைகளில் என்ன கறி விலை போகுது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எட்நூற்றம்பது ரூபாய்க்கு அவங்க ஆட்டுக்கறி விற்கிறாங்க. அதாவது எலும்பு கறியாக ஒரு எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க.
அவருக்கு வந்து ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வரை இருக்க மாதிரி தான் அவர் வந்து ஆடை பர்ச்சேஸ் பண்ணுவார். அதாவது வந்து ஒரு ஒரு பத்து கிலோ இருக்க ஒரு ஆடு, அந்த ஆடை வந்து எழுநூற்றம்பது ரூபா கறி மதிப்பில் வாங்கினாதான் அதிகபட்சமாக, குறைஞ்சபட்சமாக ஒரு ஏழ்நூறுவாய்க்குள்ளே அடக்கி வாங்கணும் அப்படின்னு அவர் நினைப்பார். அப்போ ஒரு ஏழ்நூறுவாய்க்கு நம்ம கிட்ட இருந்து அவர் எடுத்துகிட்டு போறாருன்னா எட்நூற்றம்பது ரூபாய்க்கு அவர் விற்பார். அப்போ வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வித்தியாசத்துல வாங்கினாதான் அவருக்கு செலவு கணக்கு எல்லாம் போக ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு அவர் கணக்கு பண்ணுவார். அப்போ நம்ம அவருக்கு கறி மதிப்புக்கு ஏழ்நூறுவாய்க்கு போகிற மாதிரி பண்ணணும். கறி மதிப்புக்கு ஏழ்நூறுவாய்க்கு அவர்கிட்ட நம்ம ஒப்படைக்கணும் நம்மளோட லாபத்தோட சேர்த்து அப்படின்னா, அப்போ நம்ம வாங்குற குட்டிங்க என்ன விலையில இருக்கணும், எவ்வளவு நம்ம அதிகபட்சமாக ஒரு தீவன செலவு மருத்துவ செலவு எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத, எவ்வளவு நாளைக்குள்ள வளர்க்கணும், நம்மளோட லேபர் காஸ்ட்டு, இடத்தோட வாடகை, நம்ம சம்பளம், இந்த மாதிரி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு நம்பர்ஸ்குள்ள கொண்டு வரணும். அது இவ்வளவு ரூபாய்க்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிறத படிப்படியாக நீங்கள் கணக்கு பண்ணி இந்த தொழிலை டெவலப் பண்ண நீங்கள் கற்றுக்கணும். அதுக்கு தான் இந்த ஒரு ரெண்டு மூணு பேட்ச். இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு பேட்ச் எப்படின்னா ஒரு ட்ரையல் மாதிரி தான். அப்போ இந்த ட்ரையல்னால் ஒரு இடத்துல ஒரு முறை ஆடு ஒரு சந்தையில் எடுத்து பார்ப்பீங்க, இன்னொரு முறை ஒரு வியாபாரிகிட்ட எடுத்து பாருங்க, இன்னொருத்த ஒரு பண்ணையில் எடுத்து பாருங்க, தீவனங்களை மாற்றி மாற்றி செஞ்சு பாருங்க, இதில் எது நமக்கு பெட்டராக இருக்குது. ஏன் அப்படின்னா பவுல்ட்ரி பிஸ்னஸ் மாதிரி, அதாவது வந்து சிக்கன் நம்ம பிராய்லர் கோழி பண்ணைகள் மாதிரி ஒரு ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு ஃபார்முலா பேஸ்டு குரோத் வந்து இன்னும் இந்த ஆடுகளுக்கு கிடையாது. இத்தனை நாள் இந்த தீவனம் போட்டால் நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள இந்த இந்த கோழி இத்தனை கிலோ வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு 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 வளர்ப்பு முறை இன்னும் ஆடுகளுக்கு கிடையாது. அப்போ அப்படிங்கிறப்ப ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு முறையை ஃபாலோ பண்றாங்க. எனக்கு இந்த தீவனம் செட் ஆகுது, எனக்கு இந்த அடர் தீவனம் மட்டும்தான் செட் ஆகும், எனக்கு வெறும் வந்து அந்த காஞ்ச ட்ரை ஃபீடுன்றது மட்டும்தான் செட் ஆகுது, நான் மேய்ச்சலுக்கு எடுத்துட்டு போறேன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வளர்க்குறாங்க. அப்போ ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு வளர்ப்பு முறை கிடையாது. அப்போ நமக்குன்னு ஒரு வளர்ப்பு முறை நம்ம சூஸ் பண்ணோம்னா அப்போ நம்ம அதை ஒன்று ரெண்டு முறை செஞ்சு பார்த்து தான் ஓகே நமக்கு இது செட் ஆகுது, நம்ம ஏரியாவுக்கு, நம்ம தண்ணிக்கு, நம்ம தீவனத்துக்கு இந்த மாதிரி செஞ்சாதான் செட் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். மெயினான விஷயம், ஒரு ஒரு விலையை நிர்ணயம் பண்றீங்களா, எழுநூறு ரூபாய்க்குள்ள அந்த கறி மதிப்பு அவர்கிட்ட போகணும்னு சொல்லி அந்த விலையை விட இன்க்ரீஸ் ஆகாம நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு இந்த வாட்டி கொடுத்தேன், நெக்ஸ்ட் டைம் வந்து கிலோ நானூறு ரூபாய்க்கு தான் உயிரோட என்னால் கொடுக்க முடியும், அப்புறம் நானூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்க முடியும்னா நம்ம கிட்ட வந்து வியாபாரிகள் திரும்ப வந்து வாங்க மாட்டாங்க. அப்போ இப்போ ரெண்டு வியாபாரம் நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து பண்ணை முறையில், பண்ணைன்னா ஆடுகளை வாங்கி வளர்த்து இல்லை இனப்பெருக்கம் செஞ்சு வளர்த்து விற்கிறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வர்த்தகம் மாதிரி வாங்கி ஆடுகளை ஒரு இடத்துல கொள்முதல் பண்ணி இன்னொரு இடத்துல நம்ம அப்படியே வித்துடுறோம். அப்போ ரெண்டு முறையில் நம்ம வந்து இதை பண்ணுறோம். இந்த ஃபஸ்ட்டு முறையில் வந்து இந்த பண்ணை முறைன்னு சொல்கிறதுல வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிற நூறு பண்ணையில் தொண்ணூத்தஞ்சு பண்ணைகள் வந்து லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணுறதோட காரணம் என்ன அப்படின்னா, சரியான புரிதல் இல்லாமலே இதை ஆரம்பிச்சு அவசர கதியில இந்த ஆடுகளை வளர்த்து நோய் மேலாண்மை பார்க்க தெரியாம, தீவன மேலாண்மை செய்ய முடியாம ரொம்ப பெரிய முதலீடு உள்ள போட்டு அதுக்கு தேவையான வருமானத்தை ஈட்ட முடியாத காரணத்தினால ஒன்று ரெண்டு பேட்ச் செஞ்சு பார்க்குறாங்க, ஒரு மூணு பேட்சில் நஷ்டமாகுதுன்னொடனே இது போதும் வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த தொழிலை வந்து நம்ம ஈஸியாக கைவிடுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். எப்போ அப்படின்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதப்ப. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பண்ணை முறையில் வளர்க்குறவங்கள்ட்ட, மேய்ச்சல் முறை வளர்க்குறவங்கள்ட்ட அதிகமாக போய் பார்த்து அவங்க என்ன மாதிரி வளர்க்குறாங்க, தண்ணி தீவனம் எதில் வைக்கிறாங்க, எவ்வளோ நா எவ்வளோ எவ்வளோ ஃபீடு போடுறாங்க, எத் எத்தனை மணிக்கு காலையில் சாப்பாடு வைக்கிறாங்களா, சாயங்காலம் சாப்பாடு வைக்கிறாங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் முதல் நல்லா தெரிஞ்சுக்கணும். தீவனங்கள் தீவனங்களில் என்னென்ன கலந்துருக்கு, என்ன மருந்து கொடுக்கணும், ஆடு என்னென்ன இன்ஜெக்ஷன் வேக்சினேஷன் என்னென்ன பண்ணணும், இது எல்லாத்தையுமே நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சின்ன நம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் பத்து ஆட்டுலேருந்து இருபத்தஞ்சு ஆடு வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்த்தகம் மாதிரி அப்படியே ஒரு பொருளாக வாங்குறோம், அந்த பொருளை அப்படியே வித்துடுறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தையில போய் எடுக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு அனுபவம் இருக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த அனுபவம் உள்ள ஒருத்தரை நம்ம கூட வச்சுக்கணும். இதுதான் வந்து நான் அட்வைஸ் பண்ணுவேன். இப்போ நீங்கள் ஒரு சந்தையில போய் அந்த சந்தையில ஒரு வியாபாரி அஞ்சு ஆடு ஆறு ஆடு ரெண்டு ஆடு இப்படி வச்சிருப்பாங்க. அந்த ஆடுகளை மதிச்சு கறி மதிப்புக்கு மதிச்சு இந்த ஆடு பத்து கிலோ வரும், எட்டு கிலோ வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மதிப்புல மதிச்சு அந்த ஆட்டை வாங்கி ஒரு அறுநூத்தி ஐம்பது ரூபா கணக்குல இருக்க மாதிரி நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இரநூத்தம்பது ரூபா டிரான்ஸ்போர்ட் ஒரு ஆட்டுக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இன்னொரு ஒரு இரநூத்தம்பது ரூபா நம்ம சேர்த்து விற்றோம்னா நம்ம ஒரு வியாபாரிக்கு, அதாவது ஒரு கடைக்காரங்களுக்கு எழுநூறுவா மதிப்புக்கு நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணி வாங்கணும். ஸோ ஒன்று அந்த அனுபவம் நமக்கு இருக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த அனுபவம் இருக்க ஒருத்தவங்களை கூட வச்சுக்கிட்டு அவங்கள வச்சு வியாபாரமும் செஞ்சு பழகுங்க. படிப்படியாக இதை நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகே, இந்த ஆடு வந்து எப்படி மதிப்பு கட்டுறாங்க, ஆடு வந்து கெட்டியாக இருக்குன்னு சொல்கிறது, ஆடு அதாவது கச்சாவாக இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. அப்போ ஆடு வந்து குவாலிட்டி என்ன மாதிரி டிஃபர் ஆகுது, ஒரு ஒரு ஆடு நல்ல கறி மதிப்பு வருது, இன்னொரு ஆடு வந்து அதே மாதிரி தான் இருக்குது பார்க்க, ஆனால் கறி மதிப்பு இல்லை. அப்போ இதெல்லாம் என்னென்னலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்து சந்தைகளில் போய் வியாபாரம் நடக்கிறதையும் சரி, சந்தைகளில் உங்கள் கூட ஒருத்தரை வச்சு நீங்கள் வியாபாரிகிட்ட ஆடு வாங்கி இந்த மாதிரி பழகிக்கோங்க. இந்த ரெண்டாவது முறையில் வந்து எப்படின்னா ஃப்ரீக்குவென்சி ஃப்ரீக்குவென்சி வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் நம்மளால் ஆடு சப்ளை பண்ண முடியும். முதல் முறையில் அதாவது வந்து பண்ணையில் வளர்க்குறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் ஒரு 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 போதுமான காலம் தேவைப்படும். ஒரு மூணு மாதமோ ரெண்டு மாதமோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் தேவைப்படும் வளர்த்து விற்கிறதுக்கு. இதில் வந்து எப்படின்னா இந்த வர்த்தக முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வார வாரம் ஆடு விற்கலாம். எப்படி அப்படின்னா ஏதோ ஒரு சந்தையில் போய் வாங்கிட்டு வரலாம், அப்படி கொண்டாந்து வித்துடலாம். அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வளர்க்குறதுங்கிற அந்த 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 தலைவலி உங்ககிட்ட கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு சந்தையில போய் வாங்குறீங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா கரெக்டாக கணக்கு பண்ணி ஆடு வாங்க தெரியணும். அந்த அனுபவத்தை நீங்கள் கெயின் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நாள் எடுக்கும்.
அப்போ நீங்கள் அதை கரெக்டாக கணக்காக வாங்கி அதே மாதிரி அடிப்படையில் ஒரு ஐம்பது ரூபாயோ இல்லை ஒரு இரநூத்தம்பது, அதாவது இருபத்தஞ்சு ரூபாயோ ஒரு கிலோவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி வச்சு ஒரு ஆட்டுக்கு இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவா கிடைக்கிற மாதிரி முதல் இரநூத்தம்பது ரூபா மட்டுமே கிடைச்சா போதுன்ற மாதிரி கணக்கு பண்ணி நீங்கள் வியா உங்கள் கடைக்காரங்களுக்கு விற்கலாம். ஸோ இந்த முறை தான் வந்து வர்த்தகம். அப்போ எடுத்த உடனே எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, ராஜஸ்தானுக்கு நானும் போகிறேன், உத்தரப்பிரதேசில் போய் ஆடு வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் இந்த தொழிலில் எத் எந்த அளவுக்கு ஆடுகளை உற்பத்தியும் கொள்முதலும் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த ஆடுகளை அழிக்கிறதுக்கான சக்தி நம்மகிட்ட இருக்கா? அதாவது நூறு ஆடு கொண்டு வரேன், நூறு ஆடை நான் வித்துற முடியுமா? இது தெரிஞ்சுக்கிட்டு தான் நூறு ஆடு வாங்கவோ இல்லை நூறு ஆடு வளர்க்கவோ நம்ம செய்யணும். அப்போ உற்பத்தி பண்ணிடுறீங்க, இல்லை ஆடுகளை கொள்முதல் பண்ணி உங்கள் இடத்துக்கு கொண்டு வந்துடுறீங்க, நூறு ஆடை வாங்குறதுக்கு உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ முதல் கஸ்டமர்கிட்ட, அதாவது உங்களோட கஸ்டமர் யாரு அப்படின்னா கறி கடைக்கார, இறைச்சி கடைக்காரங்க, அவங்க கிட்ட ஒரு ஆர்டர் எடுத்துக்கிறீங்க. அந்த ஆர்டரின் பேரில் போய் நீங்கள் கொள்முதல் செஞ்சுட்டு வர்றது தான் அட்வைசபிள். என்கிட்ட ரெண்டு பேர் ஆடு கேட்டிருக்காங்க, பத்து பத்து ஆடு கேட்டிருக்காங்கன்னா ஒரு சந்தையில போய் இருபது ஆடை வாங்கிட்டு வந்து அந்த இருபது ஆடை என்கிட்ட வித்துடணும். அந்த மாதிரி தான் ஆர்டரின் அடிப்படையில் நீங்கள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அப்போ கொள்முதலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போதுமான அளவு கொள்முதல் பண்ண அந்த அந்த பழக்கத்தை முதல் வச்சுக்கணும். இப்போ அதை எடுத்த உடனே நம்மளால் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் போய் வாங்க முடியுமா அப்படின்னா அது வந்து முடியாதுன்னு தான் நான் நிறையா சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களோட தேவைகள் வந்து இருபத்தஞ்சு ஆடோ ஐம்பது ஆடோ இல்லை அதிகமாக வந்து முதல் எடுத்தோடனே ஒரு நூறு ஆடாக இருக்கலாம். இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் அவ்வளோ தூரம் போகணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்க சந்தைகளில் போய் எடுக்கலாம். இல்லை அதிகபட்சம் ஒரு கர்நாடகா, ஆந்திரா வரையும் கூட போய் நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு ஒரு சின்ன வண்டியில், அதாவது ஒரு படா தோஸ்துன்னு சொல்கிற ஒரு வண்டியில் ஒரு ஒரு எண்பது ஆடு எழுபது ஆடு வரை வாங்கி நீங்கள் ஏற்றி கொண்டு வந்து உங்கள் ஏரியாவில் நீங்கள் கடைகளில் விநியோகம் பண்ணலாம். நீங்கள் இப்போ நார்த் சைடில் ராஜஸ்தானில், உத்தரப்பிரதேசில் இல்லை மத்திய பிரதேசத்துலாம் போய் வாங்க போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ட்ரக்கு ஃபுல் ட்ரக்கு ஃபில் பண்ணி கொண்டு வந்தால் தான், அதாவது முழுசாக ஒரு ட்ரக்கு முழுக்க ஏற்றி கொண்டு வந்தால் தான் நமக்கு போக்குவரத்து செலவெல்லாம் கவர் பண்ணது போக நம்மளால் ஒரு லாபம் வந்து ஈட்ட முடியும். அப்போ ஒரு ஒரு ட்ரக்கு முழுக்க அப்படின்னா குறைஞ்சது இரநூத்தி எண்பது ஆட்டுல இருந்து முந்நூறு ஆடு, முந்நூற்றி இருபது ஆடு, முந்நூற்றம்பது ஆடு ஏற்றுற மாதிரி ட்ரக்கோட சைஸ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நானூறு ஆடு, நானூற்றம்பது ஆடு வரைக்கும் ட்ரக் இருக்கு. அப்போ குறைஞ்சபட்சம் இரநூத்தி எண்பது ஆடாவது நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ட்ரக்கு செலவு மிச்சமாகும். அதாவது ட்ரக்கோட செலவை ஒரு கட்டுக்குள்ளே வைக்க முடியும். அப்போ இரநூத்தம்பது ஆடை நான் கொண்டு வந்து உடனே அழிச்சிட முடியுமா அப்படின்னா அந்த ஆர்டர் இருந்ததுன்னா மட்டும் செய்யுங்க. இதுல வந்து உங்களுக்கு யதார்த்தமான சேலஞ்சஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இரநூத்தம்பது ஆடுக்கு உங்ககிட்ட ஆர்டர் இருக்கும். யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, நான் ஐம்பது ஆடு எடுத்துக்கிறேன், நான் நூறு ஆடு எடுத்துக்கிறேன், நான் இருபத்தஞ்சு ஆடு எடுத்துக்கிறேன்னு. என்ன நடக்கும் அப்படின்னா கடைசி நேரத்துல அவங்க யதார்த்தமாவோ இல்லை நம்ம வர முடியாத ஒரு சூழலோ உருவாகும். ஆடு கேட்டவங்க ஆடு வந்து எடுக்காம போயிடுவாங்க. எனக்கு இதை விட இன்னும் பெட்டரா இன்னொரு இடத்துல ஆடு கிடைச்சிருச்சுங்க, நான் அடுத்த வாரம் ஆடு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நீங்க அங்கிருந்து கொண்டு வந்த ஆடுகளை ஒரு ஒரு வாரமோ பத்து நாளோ உங்க இடத்துல நிறுத்தி வச்சு வித்தீங்க வித்தீங்க அப்படின்னா ஆடுகள் ரொம்பவே எடை குறைஞ்சு போயிடும், மெலிஞ்சு போயிடும். இது வந்து வடநாட்டு ஆடுகங்கிறதுனால கிடையாது. எந்த ஒரு ஆடும் ஒரு புது இடத்துக்கு போனோடனே தண்ணி சாப்பிட தண்ணி குடிக்காது, தீனி சாப்பிடாது. இந்த பிரச்சனைகளால அதோட எடை வந்து குறையும், கறியோட சதவீதமும் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப கட்டாயமா நம்ம நஷ்டத்துக்கு விற்கிற மாதிரி ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்படுவோம். அப்ப அதனாலதான் என்ன சொல்றோம்னா, எடுத்த உடனே நீங்க எல்லா சந்தைகளையும் போய் பார்க்கலாம். நீங்க எல்லா ஒரு சந்தை எப்படி கிடைக்குது, இங்க எப்படி கிடைக்குது, அங்க என்ன மாதிரி இருக்கு, விலை எப்படின்னா வித்தியாசம் இருக்கு, இது எல்லாத்தையுமே நீங்க போய் தாராளமா பார்க்கலாம். ஆனா என்ன அப்படின்னா, ஆம், அவ்வளவு ஆடு நம்ம எடுக்கணுமா தேவையா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்க பிளான் பண்ணுங்க. நிறைய இடத்துல போன உடனே நூறு ஆட்டுக்கே ஒரு வண்டி ரெடி பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க, ஐம்பது ஆட்டுக்கு சின்ன வண்டி போட்டு அனுப்புறேன்னு சொல்றேன்னு சொல்லுவாங்க. அது எதையுமே நம்பி நீங்க அவ்வளவு தூரம் போய் இந்த ரிஸ்க்கை எடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து நிறைய நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டி நீங்க தான் புடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்துல கைவிரிச்சிருவாங்க. ஆஹ் வண்டி வந்து ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குறாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து ஏத்திக்குவோம்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம ஆடு வாங்கிட்டு ரெண்டு நாள் நின்றுகிட்டு இருப்போம், அவங்களுக்கு ஆடு வாங்கி முடிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டி கிடைக்காம இல்ல வண்டி லேட் ஆகுறதுனால நம்ம நஷ்டத்துக்குள்ளார மாதிரி இருக்கும். அப்ப எடுத்தோடனே ரொம்ப தொலைவுல போய் புதுசா ஒரு இடத்துல ஆஹ் நூறு ஆடு ஐம்பது ஆட்டுக்காகவோ போகாதீங்க. அதே மாதிரி இரநூறு முந்நூறு ஆடு அங்கிருந்து நீங்க கொண்டு வர்றதுல இருக்க பிரச்சனையும் புரிஞ்சுக்கோங்க. ஆட்டை கொண்டு வந்து நம்மளால விற்க முடியாது. ஸோ இதுதான் வந்து அவ்வளவு தூரம் போவதற்கான அவசியம் இருக்கா இல்லையாங்கிறதுக்கான விஷயத்த நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி வந்து ஆடு வாங்குறதோ இல்லை வளர்க்குறதோ, அப்புறம் விற்பனை, மூணாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பணத்தை வந்து நம்ம ஆஹ் இறைச்சி கடைக்காரவங்க கிட்ட எப்படி வந்து கலெக்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. அப்போ ஒரு கிரெடிட் கொடுக்க போறோமா, அதாவது வந்து தவணைய தவணை கொடுக்க போறோமா, ஒரு வாரம் இல்லை எனக்கு வித்துட்டு காசு கொடுங்க, இல்லை உங்க கடையில அறுத்துட்டு காசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து நிறைய நேரம் வந்து நிற்கும். ஏன்னா கேஷ் அண்ட் கேரின்னு சொல்ற கை மேல காசை கொடுத்து வாங்கிட்டு போற வியாபாரம் வந்து இதுல ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் நடக்கும். புதுசா வர்றவங்க உங்ககிட்ட கை மேல காசு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. பழக பழக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்ககிட்ட கிரெடிட் எதிர்பார்ப்பாங்க. அதாவது ஒரு வார கிரெடிட்டு, பத்து நாள் கிரெடிட்டு அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஆஹ் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு பத்து ஆடு ஒரு லட்சம் ரூபாய்க்கோ இல்லை எண்பதாயிரம் ரூபாய் கணக்குக்கோ நீங்க விற்கிறீங்க அப்படின்னா அறுபதாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் ரிட்டர்ன் வரும். இப்போ ஒரு பத்து பதினஞ்சாயிரம் தங்கும். அந்த பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளதான் நம்மளோட லாபமே இருக்கும். அப்ப நீங்க படிப்படியா இந்த பாக்கி வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். ஆஹ் இதெல்லாம் நான் யதார்த்தமா இருக்க பிரச்சனையை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஆஹ் அப்போ இந்த பாக்கி அதிகமாகிட்டே போயிட்டு ஒரு பீரியட்ல அவர் நம்மக்கிட்ட இருந்து ஆடு எடுக்கிறத நிறுத்திடுவார். நம்மளை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் ஆடு எடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து என்னன்னா ஒரு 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 குறிப்பிட்ட அமௌண்ட்டு இந்த சின்ன சின்ன பாக்கியெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ பாக்கி அவர் அவர்கிட்ட நம்ம பணம் நின்றுக்கிட்டே இருக்கும். இந்த பணத்தை நம்மளால வசூல் பண்ண முடியாது. இல்லை அந்த வசூலுக்காக நீங்கள் ஒரு நாலு முறை அஞ்சு முறை அங்கே போவீங்க. அப்போ உங்ககிட்ட கொள்முதல்ல திரும்ப பிரச்சனை ஏற்படும். இல்லை ஆட்டு ஆடு வளர்க்குறதுக்கான மெயின்டெனன்ஸு, பண்ணை இது பராமரிப்பு, இதுல எல்லாம் உங்களுக்கு பணம் ஷார்ட்டேஜ் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட உங்களோட பிஸ்னஸ் மாடல் வந்து திரும்பவும் அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ இந்த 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 வியாபாரத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் வந்து அப்படின்னா வித்துடுறோம், வித்ததுக்கு அப்புறம் பணத்தை நம்ம என்ன மாதிரி வந்து கலெக்ட் பண்ண போறோம். இதுக்கு ஒரு ஒரு டீம் மாதிரி இருந்து ஒர்க் பண்ணா மட்டும்தான் இது நம்ம முடியும். அப்போ ஒரு டீமுன்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் எந்த மாதிரி பண்றோம் அப்படின்னா ஒரு ஒரு டீம் வந்து பர்ச்சேஸை மட்டும் பொறுப்பெடுத்துக்கும். அதாவது வந்து என்ன ஆர்டர் இந்த வாரம் அந்த ஆர்டரை கம்பெனி எனக்கு கொடுத்துருச்சு அப்படின்னா என்னோட டீம் பர்ச்சேஸை மட்டும் பார்க்கும். ஓகே, பர்ச்சேஸ் பண்ணி நம்ம இடத்துல கொண்டாந்து இறக்கிடுறோம். ரெண்டாவது ஒரு டீம் சேல்ஸ் மட்டும் பண்ணும். மூணாவது ஒரு டீம் சேல்ஸ் பண்ண அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி திரும்ப பேங்க்ல டெபாசிட் பண்ணி அந்த அமௌண்ட்டை பிஸ்னஸ்குள்ளே திரும்பவும் கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரி மூணு விதமாக வந்து பண்ணுறோம். இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது முக்கியமான டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது. டிரான்ஸ்போர்ட் ஆடை வந்து எந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வர்றோங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். பட் சின்ன அளவில் பண்ணுறவங்க அதை பற்றி வந்து ஒரி பண்ண வேண்டாம். அப்போ நீங்கள் இதில் பண்ணை முறையில் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா அதுலேயும் பர்ச்சேஸை ஒரு டீமாக வச்சுக்கோங்க, பண்ணை பராமரிப்பை ஒரு டீமாக வச்சுக்கோங்க, விற்பனை அண்டு அந்த பணத்தை வந்து வசூல் பண்ணுறதை ஒரு டீமாக வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டீம் மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ இது இல்லைங்க எனக்கு அப்படி டீமெல்லாம் இல்லை, தனி ஆளாக அதை பண்ணலாம் அப்படின்னா தனி ஆளாக பண்ணலான்னா ஒரு சின்ன வால்யூம் பண்ணுறப்ப மட்டும்தான் தனி ஆளாக பண்ணுறப்ப இதை உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சிரமங்கள் இதில் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா படிப்படியாக இந்த தொழிலை நீங்கள் செஞ்சுக்கிட்டே போகிறப்ப அதை எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்பீங்க. எடுத்தோடனே மேபி செய்ய முடியாது. அப்போ எடுத்தோடனே ஒரு பத்து இருபது ஆடு வாங்கி ஒரு ரெண்டு வாட்டி விற்று பாருங்க, வளர்த்து பாருங்க, வாங்கி பாருங்க, உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது நாங்கள் சொல்றது இல்லை பல யூடியூப்ல பண்ணையில சொல்றது போய் நீங்கள் பார்க்குறது எல்லாத்தையும் தாண்டி ப்ராக்டிக்கலாக நீங்கள் சில விஷயங்களை செஞ்சு பார்க்குறப்ப அதில் இருக்க லாபம் நஷ்டம் நல்லது கெட்டது எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இந்த ஆடு வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய லாபம் இருக்குது, இல்லாமல் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு முறையில் அந்த ஆடுகளை வளர்க்குறாங்க, விற்கிறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு உள்ளவங்க புதுசாக நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்ணை ஃபார்மிங் பிஸ்னஸ்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட எல்லா ஏஜ் குரூப்லேயும், அதாவது யங்ஸ்டர்ஸ்லேருந்து ஏஜ்லேருந்து ஆண் பெண் எல்லாருமே இதில் வந்து என்கொயரி வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த தொழிலை இன்னும் நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. மேலாப்பில் ஒரு நாலு வீடியோ பார்த்துட்டு நம்மளும் பண்ணலாம், என்கிட்ட இடம் இருக்குது, நாலு ஏக்கர் இடம் இருக்குது, பத்து ஏக்கர் இடம் இருக்குதுன்னு சொல்லி எடுத்தோடனே இதை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இதில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சு வெளியே போனவங்கள நான் பார்த்துருக்கேன். நான் கட்டாயமாக இதில் ஜெயிக்கலாம், காசு பார்க்கலாம். ஆனால் ரொம்ப பொறுமையும் முழுசாக இந்த தொழிலுக்குள்ளே நம்ம இறங்கி இருந்ததுன்னா மட்டும்தான் அதை பண்ண முடியும். இல்லைன்னா இந்த தொழிலை வந்து நம்ம இந்த தொழில் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் இதை வந்து ரொம்ப கவனமாக பண்ணுங்க. ஆனால் எந்த தொழிலுமே நஷ்டம் அடையாமல் கஷ்டப்படாமல் பண்ண முடியாது. அப்போ அந்த தொழிலை வந்து இல்லை நான் செய்ய தான் போகிறேன், கட்டாயமாக செய்யணும் அப்படின்னா சின்ன அளவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் அனுபவத்தின் மூலமாக அதை அதிகமாகவும், அதாவது இந்த வா பிஸ்னஸை பெருசாகவும் லாபகரமாகவும் உங்களால் பண்ண முடியும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். Thank you.